ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 9ஆம் பத்து முதல் திருமொழி 9வது பாசுரம், திருக்கண்ணங்குடி பாசுரம். பன்னிய பாரதம் பன்னிய பாரம் பார்மகட்கு ஒழிய பாரத மாபெரும் போரில் மன்னர்கள் மடிய மணிநெடுந்திண்தேர் மைத்துனர்க்கு உய்த்த மாமாயன் துன்னு மாதவியும் சுரபுனைப் பொழிலும் சூழ்ந்தெழு செம்பக மலர்வாய் தென்னன்று அணிகள் முழன்று இசைபாடும் திருக்கண்ணங்குடியுள் நின்றானே. பன்னிய பாரம் பார்மகட்கு ஒழிய பாரதமாம் பெரும்போரில் மன்னர்கள் மடிய மணிநெடுந்திண்தேர் மைத்துனர்க்கு உய்த்த மாமாயன் துன்னு மாதவியும் சுரபுனைப் பொழிலும் சூழ்ந்தெழு செம்பகமலர்வாய் தென்ன என்று அணிகள் முழன்று இசைபாடும் திருக்கண்ணங்குடியுள் நின்றானே. பாரம் பண்ணிய பார்மகட்கு, அது பாரத்தை தாங்க முடியாமல் போன இந்த பூமி பிராட்டிக்கு அந்த பாரம் ஒழிய, தாங்க முடியாமல் போன பாரத்தை பூமி பிராட்டிக்காக ஒழிப்பித்த. அப்படின்னா என்ன? பூமிக்கு பாரம், பூமிக்கு என்ன பாரம்? தீயவர்கள் தான் பாரம், அவர்களை ஒழிய, அதான் அர்த்தம். பன்னிய பாரம் பார்மகட்கு ஒழிய பாரத மாபெரும் போரில், மகாபாரத போரில் கண்ணன் என்ன பண்ணான்? மன்னர்கள் மடிய, துரியோதனரோடு சேர்ந்த மன்னர்கள் அழியும்படியாக மணி நெடுந்தின் தேர், மணி நெடுந்தின் தேர், திண்மையான தேர், அழகான தேர், அதை அர்ஜுனனுக்காக மைத்துனருக்கு உய்த்த மாமாயன், தேரை ஓட்டிய மாமாயன் மைத்துனருக்கு. அது எப்படி மைத்துனர்னு கேட்கலாம் அப்படின்னு கேட்கிட்டானா, அவள் அந்த உறவை வந்து மைத்துனர்னே இன்னும் சில ஆழ்வார்லாம் சொல்லியிருக்கான். எப்படி சொல்லியிருக்கார் பாருங்க. மைத்துனன்மார் காதலியை மயிர் முடிப்பித்து, அதாவது திரௌபதியனுடைய அவருடைய கூந்தல் முடிப்பதற்காக மைத்துனன்மார் காதலியை மயிர் முடிப்பித்துன்னு பெரியாழ்வார் சொல்கிறார். இந்த மைத்தனன் அப்படிங்கிற உருவமுறை இந்த ஆழ்வார்கள் பக்கத்தில் நம்ம பார்க்குறோம். அதான் என்ன மைத்துனர்க்கு உய்த்த மாமாயன் துன்னு மாதவியும், அவன் அந்த ஊரில் இருக்கான், துன்னு மாதவியும் சுரபுனை பொழிலும் சூழ்ந்தெழு செம்பக மலர்வாய். நெருங்கிய குறுக்கத்தி கொடிகள் இருக்குது, சுரபுனை மரம் இருக்குது. அந்த சுரபுனை பொழிலும் கற்பனை பண்ணிக்கோங்க. சூழ்ந்தெழு செம்பகம், இதெல்லாம் பூக்களை தருகின்ற செடிகள், கொடிகள், மரங்கள், புதர்கள். புரியுது?
மாதவி கொடி, சுரமுனை மரம், செம்பகம் ஒரு புதர் அப்படின்னு வச்சுக்கலாம் நம்ம. ஸோ இந்த இவைகள்லாம் தான் எல்லாம் இங்கெல்லாம் பூ இருக்குது, இங்கெல்லாம் இருக்குது. மாதவி கொடியில் பூ இருக்குது, சுரபுன்னை மரத்தில் பூ இருக்குது, செம்பக இதில் செடியில் பூ இருக்குது. அந்த பூவெல்லாம் மலர்வாய் தென்னன்று அளிகள் முரன்று இசை பாடும். ரொம்ப ஜாலியாக, தென்னன்றுனா அர்த்தம் இல்லாமல் ஜாலியாக பாடுறது தான். என்ன சொல்கிற, ராக ஆலாமன மாதிரி. தென்னன்று அளிகள்னா வண்டிகள், முழன்று இசை பாடும், ரொம்ப தீவிரமாக ரொம்ப ஆசையாக சுற்றி சுற்றி வந்து இசை பாடுகின்ற திருக்கண்ணங்குடியுள் நின்றானே. ஆவது துண்ணுன்னா நல்லா நெருக்கமாக இருக்கிற துண்ணு மாதவியும் சுரமுனை பொழிலும் சூழ்ந்தழு செம்பகமலர்வாய் தென்னன்று அளிகள் முரன்று இன்ப இசை பாடும் திருக்கண்ணங்குடியுள் நின்றானே. பாசனம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். பன்னிய பாரதம் பார்மகட்கு ஒழிய பாரதமாம் பெரும்போரில் மன்னர்கள் மடிய மணிநடுந்திருந்தேர் மைத்துனர்க்கு உய்த்த மாமாயன் துண்ணு மாதவியும் சுரபுனை பொழிலும் சூழ்ந்தழு செம்பகமலர்வாய் தென்னன்று அளிகள் முரன்று இசைபாடும் திருக்கண்ணங்குடியுள் நின்றானே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.